November ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தினத்தையொட்டி நடக்கவிருந்த கிராம சபை கூட்டத்தை நாளை நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
grama sabha koottam நாளை நடக்க தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை நடவடிக்கைகள் தொடர்பாக ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை கடந்த மாதம் தொடங்கப்பட்ட நிலையில் இந்த வடகிழக்கு பருவமழையில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்து இந்த கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. கடந்த நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தினத்தன்று நடக்கவிருந்த கிராம சபை கூட்டம் சில காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த கிராம சபை கூட்டம் நாளை நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பஞ்சாயத்தில் சிறப்பாக பணிபுரிந்த ஊழியர்கள் சிறப்பித்தல், மகளிர் சுய உதவி குழுக்களை கௌரவித்தல், அது மட்டுமில்லாமல் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து விவாதித்தல், தூய்மை பாரத இயக்கம் திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், ஜல்ஜீவன் திட்டம், கிராமப்புற திறன் மேம்பாட்டு திட்டம் ஆகியவை குறித்தும் இந்த கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. இந்த கிராம சபை கூட்டத்தில் எந்த மாதிரியான விவாதம் மேற்கொள்ளப்பட இருக்கிறது என்பது குறித்து முன்கூட்டியே அந்தந்த கிராமத்தில் உள்ள முக்கிய தலைவர்களுக்கு அனுப்ப வேண்டும். இந்த இதில் தான் இந்த கிராம சபை கூட்டத்தில் வடகிழக்கு பருவமழை குறிப்பாக இந்த மாதமும் அடுத்த மாதமும் அதிகமாக மழை பெய்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிகமாக மழை பெய்ய இருக்கிறது. அந்தந்த மாவட்டங்களில் உள்ள கிராம சபை கூட்டத்தில் இது குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாகவும் பொதுமக்கள் எந்த மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்தும் இந்த கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.